ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யாரு? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்க, புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசிச்சா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூனேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்துல பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். நாலாம் பாதம், மூணாம் பாதம், ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். ஒன்று ரெண்டு மூணு போ நாலு போக மாட்டார். மூணுன்னு அப்படி நாலு மூணு ரெண்டு ஒன்று. இந்த ராகு பகவான் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சதய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனா இப்ப வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு மேல குரு பகவானோட பார்வை வருது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். சூப்பர். இந்த ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்துல அவரோட சொந்த நட்சத்திரத்துல அருமையான நட்சத்திரத்துல இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம். என்ன சார் புதுசாக கலப்புறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ராகு பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் அமர்ந்தாலும் அங்கே இருக்கிற சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். சதயம் வந்து அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட சூப்பர் நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம். இந்த சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலகட்டம் அப்படின்னு பார்க்கணும். யோகக்காரகன் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து குருவோட பார்வையை வாங்குறதுனால கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாயிடும். கண்டிப்பாக திருமண யோகம் ராகுவால் கண்டிப்பாக நடந்துடும். ராகுவால் தடை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடந்துடும். நீங்கள் கேட்கலாம், என்ன சுவாமி ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் திருமணம் ஆகாதே, திருமண தடையாச்சே, நீங்கள் வந்து திருமணம் ஆகுங்கிறீங்களே. அங்கே தான் ஏன் குரு பகவான் வேலை செய்கிறார்? ராகுவை குரு பார்க்குறார், அதுவும் ஒன்பதாம் பார்வையா சமசப்தமாக பார்த்தா தான் குருச்சண்டால யோகம். ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார், அதி அற்புதமான பலன்கள், திருமண யோகம் கண்டிப்பாக கைகூடும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கல்யாண பத்திரிக்கை அடித்து இது பண்ணுவீங்க. அதுமாதிரி வாழ்க்கை துணை வழியாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். வாழ்க்கை துணை ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பாங்க, உத்தியோகத்தில் சக நண்பர்கள்லாம் உங்களுக்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அத்தனை வேலைகளையும் செய்வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். ஆனால் அஷ்டம ராசியில யார் உட்கார்ந்துருக்காங்க? சனீஸ்வர பகவான் அஷ்டமத்து சனியா இருக்கார். இருபத்தேழு பதினொன்னுல இருந்து அவர் வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட உட்கார போறார். அடி ஜாகிரதையா இருக்கணும். அப்ப ஏழாம் இடத்துல இருக்கிற இந்த ராகுவை குரு பகவான் கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் பார்க்குறார். அதனால சமாளிப்பீங்க, சவாலே சமாளி. அதுக்கப்புறம் குரு பகவான் அதிசாரமாக உங்களோட விரயராசிக்கு வந்துடுறார். விரயராசிக்கு வந்தோடனே பார்வையே மாறிடும். கரெக்டாக உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பார், சனீஸ்வர பகவானை பார்த்துருவார். ஸோ சனி பகவானால் வரக்கூடிய கெடுதல் வழி, ஆனால் ராகு பகவான் ஸ்ட்ராங் ஆகிடுவார். ஸ்ட்ராங் ஆனோடனே வாழ்க்கை துணை மூலமாக குழப்பம் வரும், குடும்ப பிரிவினை ஏற்படலாம், கணவன் மனைவி பிரிவினை ஏற்படலாம். ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, அதுவே பெரிய பூதாகாரமாக வெடிக்கும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் வந்து ப்ரீகாஷனாக சொல்கிறேன். ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகள் என்ன டக்குன்னு நம்ம எதையாவது ஒன்று பேசிட்டா அதுதான் மைனஸில் போகும். கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ கேது பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர ஜென்மராசியில் உட்காந்துட்டு இருக்கார்.
ஜென்மராசியில கேது உட்காந்தாலே குழப்பத்தை கொடுப்பார். ஏன்னா குழப்பத்தை கொடுத்து தான் ஞானத்தை கொடுப்பார். குழப்பத்தை கொடுப்பார். எதில்? உத்தியோகத்தில் குழப்பத்தை கொடுப்பார், உடல் ஆரோக்கியத்தில் குழப்பத்தை கொடுப்பார். உடல் ஆரோக்கியம் தான் கண்டிப்பாக குழப்பமாகும். உடல் ஆரோக்கியத்தில் குழப்பத்தை கொடுப்பார். மருத்துவ செலவுகள், உடல் ஆரோக்கியம் குழப்பமானாலே மருத்துவ செலவுகள் தான். மருந்து மாத்திரை அது இது உடம்பு கெட்டு போயிடும். அதனால் கவனமாக இருங்க. உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க. மருந்து மாத்திரை எதனா எடுத்துக்கணும்னா கரெக்டாக எடுத்துக்கோங்க. அந்த மூத்த வயதை சேர்ந்தவர்களும் அப்படி எடுத்துக்கோங்க. அதேமாதிரி படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கூர்ந்து போயிடலாம். ஏன்னா அந்த இது வந்து வேறு மாதிரி போகும், புத்தி வந்து வேறு மாதிரி போகும். விளையாட்டில் போகும், இல்லைன்னா மொபைலில் போயிடும், இல்லைன்னா சிஸ்டம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சிஸ்டத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லைன்னா சினிமா ட்ராமா இந்த மாதிரிலாம் போகக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா ஏதாவது ஒன்றுங்கிற மாதிரி இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும், புரியுறதா? இருந்தாலும் இந்த சிம்மராசியில் கலத்திரஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான் சில யோகங்களை கொடுப்பார் அப்படின்னாலும் சில பாடங்களை கொடுப்பார். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தெளிவாக சிந்தனையை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் கிடைக்கும். தெளிவாக இருக்கணும். ஒன்று மாற்றி ஒன்று பேசிட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கி ஒன்று பேச்சு, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இன்னொரு பேச்சு, பத்து நிமிஷம் கழிச்சு இன்னொரு பேச்சு அப்படின்னா குழப்பம் அதிகமாகும். இந்த குழப்பத்தினால பல பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்தபடியாக எடுக்கிற காரியங்களையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி பயங்கரமான ஒரு வேலையை காமிப்பார். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான், சூரிய பகவானுக்கு பகை கிரகம் சனீஸ்வர பகவான், ராகு பகவானும் அதிபயங்கரமான பகை. அப்படி இருக்கும்போது எட்டாம் இடத்துல இருக்கிற அந்த சனீஸ்வர பகவானும் வேலையை செய்வார், ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்துல இருக்கிற ராகு பகவானும் அதுக்கு உண்டான வேலைகளை தான் செய்வார். உங்களை மாட்டி விடத்தான் பார்ப்பாங்க. ஆனால் ராகுவாவது பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஒரு பா பாயிண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு உங்களை அப்படியே சும்மா அந்த இது என்ன பேண்ட்டை உருவிண்டு விடுற மாதிரி சாதாரணமாக உங்களுக்கு சில பாடங்களை கொடுத்து விட்டுருவார். ஆனால் சனீஸ்வர பகவான் ஸ்ட்ராங் ஆனோன்னா கஷ்டமாயிடும். அதனால கொஞ்சம் அந்த மா மார்ச்லேருந்து மே வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல, மார்ச் ஏப்ரல் மே கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ராகு பகவான் வந்து சதய நட்சத்திரத்தில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து மாறுறார், அவிட்டத்துக்கு வருவார். ஏன்னா அவர் ரிவர்ஸில் ரிவர்ஸில் வருவார். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம உஷாராக இருந்தால் தான் வெற்றி வாய்ப்பினை நம்ம எட்ட முடியும். உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பரிகாரம் பண்ணணும். பண்ணால் தான் விசேஷம். எங்கெல்லாம் வந்து பெருமாள் வந்து சயனத்தில் இருக்காரோ அந்த சயனகோல பெருமாளை வழிபாடு பண்ணுங்க.
அந்த பெருமாள் திருவரங்கத்துல இருக்கார். அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடத்துல எல்லாம் போய் வழிபாடு பண்றது நல்லது. அதே மாதிரி முடிஞ்சா ஒரு தடவை திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க, திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, போயிட்டு நாகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே களத்திரஸ்தானத்தில், அதுவும் இந்த ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் அற்புதமாக சஞ்சாரம் செய்து உங்களுக்கு சில யோகமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.